மதுரை சாத்தமங்கலம் இருவாளர் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் தேசிய வாக்காளர் தினத்தை முன்னிட்டு மாணவர்களுக்கான மாணவர் தலைவர் தேர்தல் நடைபெற்றது. மாணவர் தலைவராக ருத்ரபிரசாத் தேர்ந்தெடுக்கப்பட்டார். தலைமையாசிரியர் ஜோசப் ஜெயசீலன் முன்னிலையில் மாணவர்களும் பத்து துறை மாணவ அமைச்சர்களும் பதவியேற்றுக் கொண்டனர். இளைஞர் நீதி குழும உறுப்பினர் பாண்டியராஜா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினார்.
ஓகே, நம்மளுடைய தேர்தலில் வெற்றி பெற்ற மாணவர் இப்போது உங்களுக்கு இருக்கிறார். அஹ் நான் முதல்ல ஐன்னு சொல்லுவேன். அவன் அவனுடைய பேரை சொல்லி அந்த என்ன இதில் வந்து ப- பதவி ஏற்பான். முடிச்ச உடனே எல்லாரும் கிளாப் பண்ணணும், சரிங்களா? ஓகே. ஐ.
நான் ஜி ருத்ர பிரசாத், முதன்மை அமைச்சகத்தின் அமைச்சராக மாணவர் மன்றத்தின் முன் உறுதிமொழி ஏற்கிறேன். என் பொறுப்பை நேர்மையுடனும் அர்ப்பணிப்புடனும் நிறைவேற்றுவேன். என் அமைச்சகத்தின் கடமைகளை முழுமையாக உணர்ந்து செயல்படுவேன். மாணவர்களின் நலனையே என் முன் முதன்மை இலக்காக கருதுவேன். எந்த நிலையிலும் உண்மை மற்றும் நியாயத்தின் பாதையில் விட்டு விலக மாட்டேன். ஆசிரியர்களின் வழிகாட்டுதலை மரியாதையுடன் ஏற்றுக்கொள்வேன். சக மாணவர்களுடன் ஒற்றுமையுடன் பணியாற்றுவேன். அனைவரையும் சமமாக மதித்து நடப்பேன். பள்ளியின் விதிமுறைகளை கடைபிடிப்பேன். என் செயல்களில் ஒழுக்க ஒழுக்கமும் கட்டுப்பாடும் கடைபிடிப்பேன். என் அமைச்சகத்தின் வளர்ச்சிக்காக முழு முயற்சி கொள் மேற்கொள்வேன். பள்ளியின் புகழை மரியாதையும் காக்க உறுதி செய்கிறேன். தவறுகள் ஏற்பட்டால் அதை திருத்த கொள் திருத்திக் கொள்ள தயங்க மாட்டேன். மாணவர்களின் கருத்துக்கு செவி மடுப்பேன். பொது நலனையே தனிப்பட்ட நலத்திற்கு மேலாக கருதுவேன். சிக்கல்களை அமைதியுடனும் விவேகத்துடனும் தீர்ப்பேன். என் பொறுப்புகளை காலதாமதமின்றி நிறைவேற்றுவேன். நல்ல முன்ம முன்மாதிரியாக இருந்து பிறருக்கு ஊக்கம் அளிப்பேன். பள்ளி சமூகத்திற்கு உண்மையான சேவகராக இருப்பேன். என் அமைச்சகத்தின் பணிகளை வெளிப்படையாக மேற்கொள்வேன். இவை அனைத்தையும் மனம் மனப்பூர்வமாக நிறைவேற்றுவேன் என்று உறுதிமொழி ஏற்கிறேன்.
ஓகே, நன்றி. இப்போ ஐயா அவர்கள் அஹ், மாணவர் தலைவருக்கு ஒரு கிரீடம்.